எழுத்தாளர் யுவன் சந்திரசேகருக்கு விஷ்ணுபுரம் இலக்கிய விருது கோவையில் நடைபெற்ற விழாவில் வழங்கப்பட்டது. kovai விஷ்ணுபுரம் இலக்கிய வட்டம் சார்பில் 2023ஆம் ஆண்டிற்கான விஷ்ணுபுரம் இலக்கிய விருது எழுத்தாளர் யுவன் சந்திரசேகருக்கு கோவையில் நடைபெற்ற விழாவில் வழங்கப்பட்டது. இந்தியாவின் முதன்மையான இலக்கிய நிகழ்வுகளில் குறிப்பிடத்தக்கது விஷ்ணுபுரம் இலக்கிய விருது. ஏனெனில் தீவிரமான இலக்கிய ஆர்வமிக்க வாசகர்களாலேயே இவ்விழா ஒருங்கிணைக்கப்படுகிறது. கோயம்புத்தூரை மையமாக கொண்டு தொடங்கப்பட்ட விஷ்ணுபுரம் இலக்கிய வட்டம் அமைப்பு சார்பில் நவீன தமிழ் இலக்கியத்திற்கு செழுமை சேர்த்த முன்னோடி படைப்பாளுமைகளை கௌரவிக்கும் வகையில் கடந்த 2010ஆம் ஆண்டு முதல் விஷ்ணுபுரம் இலக்கிய விருது வழங்கப்பட்டு வருகிறது. ஏற்கனவே எழுத்தாளர்கள் ஆ. மாதவன், பூமணி, தேவதேவன், தெளிவத்தை ஜோசப், ஞானக்கூத்தன், தேவதச்சன், வண்ணதாசன், சி. முத்துசாமி, ராஜ் கௌதமன், அபி, சுரேஷ் குமார இந்திரஜித், விக்ரமாதித்யன், சாரு நிவேதிதா ஆகியோருக்கு இந்த விருது வழங்கப்பட்டுள்ளது. நடப்பாண்டிற்கான விஷ்ணுபுரம் விருது கோவையில் கோலாகலமாக நடைபெற்ற விழாவில் எழுத்தாளர் யுவன் சந்திரசேகருக்கு வழங்கப்பட்டது. மதுரையைச் சேர்ந்த யுவன் சந்திரசேகர் கல்லூரி பருவத்தில் இருந்தே சிறுகதை, கவிதைகளை எழுதத் தொடங்கியவர். 1996இல் இவரது முதல் கவிதை தொகுப்பான ஒற்றை உலகம் வெளியானது. தொடர்ந்து ஏராளமான சிறுகதை, மொழிபெயர்ப்பு, கவிதை, நாவல்களை எழுதியுள்ள யுவன் சந்திரசேகருக்கு 2019இல் தமிழ் கவிதைகளுக்கான ஸ்பாரோ இலக்கிய விருது, 2011இல் பயண கதை நாவலுக்காக கனடா இலக்கிய தோட்ட விருது, tiruppur தமிழ் சங்கம் விருது உள்ளிட்ட விருதுகள் வழங்கப்பட்டுள்ளன. kovai Rajasthani சங்க அரங்கில் 2 நாட்களாக நடைபெற்ற விருது வழங்கும் விழாவின் முதல் நாள் அமர்வில் தமிழின் மூத்த படைப்பாளிகளையும் இளம் படைப்பாளிகளையும் வாசகர்கள் சந்திக்கும் நிகழ்வு நடைபெற்றது. எழுத்தாளர்கள் ப. ராகவன், சந்திரா, வாசு முருகவேல், தீபுஹரி, பொன்முகலி, மொழிபெயர்ப்பாளர்கள் லதா அருணாசலம், இல சுபத்ரா, இதழாளர் கனலி விக்னேஸ்வரன் ஆகியோர் வாசகர்களுடன் கலந்துரையாடியதுடன் அவர்களது பல்வேறு கேள்விகளுக்கும் பதிலளித்தனர். தொடர்ந்து இலக்கிய அமர்வுகள் நடைபெற்றன. இரண்டாம் நாளில் நடைபெற்ற நிகழ்வில் மலேசிய எழுத்தாளர் எஸ்.எம். ஷாகிர், இந்திய வரலாற்று ஆசிரியர் ராமச்சந்திர குஹா மற்றும் விருது பெறும் எழுத்தாளர் யுவன் சந்திரசேகர் ஆகியோர் வாசகர்களுடன் உரையாடினர். கவிஞர் ஆனந்த்குமார் தயாரித்த யுவன் சந்திரசேகர் குறித்த ஆவணப்படமான சுழற்பாதை யாத்ரீகன் திரையிடப்பட்டது. நேற்று மாலை நடைபெற்ற விழாவில் யுவன் சந்திரசேகருக்கு விஷ்ணுபுரம் விருது, கேடயம் மற்றும் 5 லட்சம் ரூபாய் பரிசு வழங்கப்பட்டது. மேலும் யுவன் சந்திரசேகருடன் எழுத்தாளர் சுனில் கிருஷ்ணன் நடத்திய விரிவான உரையாடல் வேடிக்கை பார்ப்பவன் என்ற தலைப்பிலான நூலாக வெளியிடப்பட்டது. எழுத்தாளர்கள் ராமச்சந்திர குகா, சையத் முகமது ஷாகிர், எம். கோபாலகிருஷ்ணன், ஜெயமோகன், பாலாஜி பிருத்விராஜ் ஆகியோர் வாழ்த்துரை வழங்கினர். தமிழகத்தின் மிக முக்கியமான இலக்கிய சந்திப்பு மையமாக 2 நாட்கள் நடைபெற்ற இந்த விழாவில் எழுத்தாளர்கள், பல்வேறு துறை ஆளுமைகள், படைப்பாளிகள், இலக்கிய ஆர்வலர்கள் உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.